மணிரத்னம் இயக்கத்தில் சாய் பல்லவி ஹீரோ யார் தெரியுமா? அட சூப்பரா இருக்குமே. நடிகை சாய் பல்லவி தமிழ், தெலுங்கு என கலக்கி வந்தார். இவர் இப்போது ஹிந்தியில ராமாயண படத்துல நடிக்கவிருக்கிறார். பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் உருவாகவிருக்கும் அப்படத்தில் சாய் பல்லவி சீதை கதாபாத்திரத்தை ஏற்கவிருக்கிறார். இந்நிலையில் அவர் பற்றி புதிய தகவல் ஒன்று வெளியாகி ரசிகர்களை மகிழ்ச்சியடை செய்திருக்கிறது. மலையாளத்தில் வெளியான பிரேமம் படத்தில் நடித்து தனது நடிப்பு பயணத்தை ஆரம்பித்த சாய் பல்லவி முதல் படத்திலேயே சிறந்த நடிகை என்ற பெயரை பெற்றார். படமும் மெகா ஹிட் ஆனது. அதன் காரணமாக அவருக்கு வரிசையாக வாய்ப்புகள் வந்து கொண்டே இருந்தது. ஆனால் வந்த வாய்ப்புகள் அனைத்தையுமே அவர் அக்செப்ட் செய்யாமல் தனது கேரக்டருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்படியும் கிளாமர் இல்லாத ரோல்களையுமே தேர்ந்தெடுத்து நடிக்கிறார். தமிழிலும் நல்ல பெயர். மலையாளத்தை தொடர்ந்து தமிழிலும் நடிக்க ஆரம்பித்த அவர் மாரி இரண்டு, என்ஜி கே, கார்கி உள்ளிட்ட படங்களில் நடித்தார். ஆனால் அந்த படங்களில் கார்கி தவிர்த்து மற்ற படங்கள் தோல்வியடைந்தன. அதிலும் கார்கி வணிக ரீதியாக வெற்றி பெறாமல் நல்ல படம் என்ற பெயரை பெற்று விருதுகளை மட்டுமே வென்றது. தாய்மொழியான தமிழில் ஒரு பிரேக் கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருந்தார் பல்லவி. அமரன் இந்து அப்படிப்பட்ட சூழலில் தான் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக அமரன் படத்தில் நடித்தார். மறைந்த ராணுவ வீரர் முகுந்த் வரதராஜின் வாழ்க்கை வரலாற்றை வைத்து எடுக்கப்பட்ட அந்த படத்தில் இந்து என்ற கேரக்டரை ஏற்றிருந்தார். ஒவ்வொரு சீனிலும் தனது தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தி எஸ்கேவை விடவும் அசால்ட்டா ஸ்கோர் செய்தார். அந்த படத்தின் வெற்றிக்கு முக்கியமான காரணங்களில் சாய் பல்லவியின் நடிப்பும் ஒன்று. ஹிந்தியில் சாய் தமிழ், தெலுங்கு மொழிகள்ல கலக்கி வந்த அவர் அடுத்ததாக பாலிவுட்டுக்கு சென்றிருக்கிறார். ராமாயணம் என்ற படத்தில் சீதை கதாபாத்திரத்தை ஏற்றிருக்கிறார். தென்னிந்திய சினிமாவில் எப்படி சாய் பல்லவிக்கென்று தனி மார்க்கெட் உருவாகி இருக்கிறதோ அதே போல் பாலிவுட்டிலும் உருவாகும் என்பது அவருடைய ரசிகர்களின் நம்பிக்கை. இந்த நிலையில அவரை பற்றி புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. என்ன தகவல் தெரியுமா? அதாவது மணிரத்னம் இயக்கத்துல சாய் பல்லவி நடிக்கவிருக்கிறதாகவும் அவருக்கு ஜோடியாக vijaysethupathi நடிக்க இருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அது குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு இன்னும் விரைவில் வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக ஒரு நிகழ்ச்சியில பேசியிருந்த மணிரத்னம், நான் சாய் பல்லவியின் தீவிரமான ரசிகன், அவருடன் வேலை செய்யும் நேரத்துக்காக காத்திருக்கிறேன் என்று கூறியிருந்தார். அது குறிப்பிடத்தக்கது.